என்ன ரியாசு,
பொங்கல் ஜாமான் பையன் நிறைய கொடுத்துருக்காங்களே, தூக்கவே முடியல, சரியான வெயிட்டு.
என்னென்னடா கொடுத்துருக்காங்க?
தூக்கவே முடியலையே பொங்கல் பைய.
அப்படியா? என்னன்னு கொடுத்தாங்க?
ஆமா, போன வருஷோட இந்த வருஷம் ரொம்ப சிறப்பால இருக்குது.
என்னடா சொல்ற?
ஆமா, இந்த அவ்வளவுதான்
சீனி என்னடா தூக்கி வீசிட்டு பையன்? அவ்வளவுதானா?
அவ்வளவுதான். அதான் ரொம்ப சிறப்பா இருக்குல்ல.
என்னடா சொல்ற?
ஆமா, அரை கிலோ பச்சரிசி, அரை கிலோ சீனி, ஒரு கரும்பு, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா? கிறிஸ்துமஸ் பழம், முந்திரி பருப்பு, பாசி பருப்பு, வெல்லம்.
அதெல்லாம் ஒண்ணுமே கொடுக்கலையே, ஒண்ணுமே இல்ல.
என்னடா அரிசி, பருப்பு, கரும்பு இப்படி நிறைய ஜாமாங்க கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க.
என்னன்னு தெரியல. நானும் ரொம்ப ஆர்வமா பெரிய பையெல்லாம் தூக்கிட்டு போனேன். ஆனா கொடுத்துருக்கிறது ஒரு சின்ன கவரு கூட இல்ல.
என்னடா எனக்கே ஷாக்கா இருக்கு. நான் என்னமோ பொங்கலுக்கு வேட்டி சேலை நிறைய கொடுப்பாங்களாடா, கிறிஸ்துமஸ் பழம், முந்திரி பருப்பு, வெல்லம் இதெல்லாம் தருவாங்களே.
அதெல்லாம் ஒண்ணுமே கொடுக்கலையே. இப்படியான்னு தெரியல, இல்ல தமிழ்நாட்டு முழுவதும் அப்படிதான் தெரியல. மக்களே, உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மக்களே, உண்மையிலேயே முதலமைச்சர் இதைத்தான் கொடுத்தாரா அப்படின்னு முதலமைச்சர் ஐயாவுக்கு சரி பாய் மக்களே, என்ன செய்ய, சீனியை வச்சு காப்பி போட்டு குடிக்க வேண்டியதான். இவ்வளவு பெரிய டோக்கனை கொடுத்துருவோம், இதை வச்சு என்ன செய்யணும்னு தெரியல எனக்கு.
சரி,
மக்களே, pongalparisu ஒரு பக்கம் இருக்கட்டும் மக்களே, நான் உங்கள்ட்ட ஒரு உண்மையை கேட்கணும் மக்களே. நான் நினைக்கிறேன் சரிதான் இல்லையான்னு நீங்க கரெக்டா சொல்லணும் மக்களே, சரிங்களா?
கேமரா மறைக்காதடா.
சரிங்களா மக்களே? இந்த டோக்கன் எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல மக்களே. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு நாளா நின்று நான் இந்த டோக்கனை வாங்கியிருக்கேன் மக்களே. இதுல வேற 500வது டோக்கன் மக்களே, 500வது டோக்கன். ரேஷன் கடைக்கு போகும்போது pongalparisu நல்லா சிறப்பா கொடுப்பாங்கன்னு டோக்கனை தூக்கிட்டு போன மக்களே. போனா டோக்கனை நீட்டுறேன், கை நீட்டி கூட வாங்க மாட்டேங்காங்க மக்களே. டோக்கனை கண்டுக்கிறே மாட்டேங்காங்க. டோக்கன் எதுக்குடான்னு கேட்காங்க. அப்புறம் எதுக்கு மக்களே ஒரு நாளைக்கு முன்னாடியே டோக்கனை கொடுத்தாங்க சொல்லுங்க?
என் பிள்ளை என்ன சொல்ல வருதுன்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இந்த டோக்கன் கொடுத்துட்டாங்க. இந்த டோக்கனை இப்ப ரேஷன் கொடுக்கும் போது இந்த டோக்கனை அவங்க வாங்கவே இல்லையா. அப்புறம் எதுக்கு அந்த ஒரு நாளை எங்களுக்கு வேஸ்ட் பண்ண வைக்கணும்? அப்ப மக்களை வந்து ரொம்ப அலக்களிக்கிறாங்க மக்களே. இது உண்மையிலேயே அவனுக்கு இருக்கிற சந்தேகம் எனக்குமே இருக்குது. அப்புறம் எதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே டோக்கன் கொடுத்தாங்க? டோக்கன் கொடுத்ததெல்லாம் ஓகே அப்படின்னா இப்ப டோக்கன் அவங்க வாங்கியிருக்கணும்ல, டோக்கனை வாங்கிட்டு தானே பொருள் கொடுத்துருக்கணும். டோக்கனை கண்டுக்கவே இல்லைன்னா டோக்கன் வாங்கினா அந்த நாள் நமக்கு வேஸ்ட் தானே மக்களே. அப்போ மக்களை ஏன் இந்த ஒரு அரை கிலோ அரிசியும் அந்த அரை கிலோ சீனியும் கொடுக்கறதுக்காக எதுக்கு மக்களே ஏற்கனவே டோக்கன் வாங்குறதுக்கு ஒரு நாள் அலையணும், இப்ப ரேஷன் வாங்குறதுக்கு ஒரு நாள் அலையணும். இந்த ஜாமான்களை நம்ம ரேஷன் ஜாமாங்க வாங்கும் போதே சேர்த்து போட்டு கொடுத்துருக்கலாம் தானே. ஏன்னா முந்தானத்துக்கு தான் நான் ரேஷன்ல ஜாமாங்க வாங்கிட்டு வந்தோம். அப்ப அதோட சேர்த்து இந்த பொங்கல் பரிசுக்கு இதுவும் கொடுக்க சொல்லியிருக்காங்கப்பா, இதையும் சேர்த்து தந்துரும்னு சொன்னா எங்களுக்கு அலைச்சல் மிச்சம். இந்த பொங்கல் பரிசை நாங்க வாங்குறதுக்கு 2 நாள் வேஸ்டா போயிடுச்சு மக்களே. இந்த 2 நாளும் வேலைக்கு போனா கூட 500 ரூபா சம்பாதிச்சிருக்கலாம்ல.
ஏன்னா இதை வாங்குறதுக்காகவே நம்ம எங்கேயுமே போகாம நின்று வாங்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அவங்க போடுற அன்னைக்கு வாங்கினாதான் நம்ம ரேஷன் வாங்க முடியுது. இல்லைன்னா அடுத்த தடவை கேட்டா கொடுக்க மாட்றாங்க. அப்போ இதை மக்களை அலக்களிக்கிற வேலை தானே. இது வந்து உண்மையாவே கவர்மெண்ட்டுக்கு தெரியுமா, இல்ல கவர்மெண்ட்ல உண்மையாவே இந்த பொருள் தான் கொடுக்க சொன்னாங்களா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. மக்களே, உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஊர்லயும் இதுதான் பொங்கல் பரிசா அப்படிங்கிறத சொல்லுங்க. எல்லாருக்கும் அதுதான் அப்படின்னா மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும். பை பை மக்களே, பாய் சொல்லிடுறா.
Bye bye.